வருகிற தேர்தலில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்பது அனைத்து காங்கிரஸ்காரர்களின் விருப்பம் என்றும், வரும் தேர்தலில் அதிக சீட்டுகளை கேட்டு வாங்குவதில் Congress கட்சி உறுதியாக இருப்பதாக Kanyakumari தொகுதி Congress எம்பி VijayVasanth தெரிவித்துள்ளார். பாஜகவின் வாக்கு திருட்டை கண்டித்து நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையத்தில் Congress கட்சியினர் கையெழுத்து இயக்கம் நடத்தினர். நிகழ்ச்சியில் தமிழக Congress சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார், நாகர்கோவில் மாநகர தலைவர் நவீன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட குமரி நாடாளுமன்ற உறுப்பினர் VijayVasanth, RahulGandhi அவர்கள் வாக்கு திருட்டு பற்றி வெளிக்கொண்டு வந்ததுடன் உரிய ஆதாரங்களை அளித்ததாக குறிப்பிட்டார்.
எங்களுடைய தலைவர் RahulGandhi அவர்களுடைய அறிவுறுத்தல் படி, கார்கேஜி அவர்களுடைய அறிவுறுத்தல் படியும், தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் செல்வ அவர்களுடைய அறிவுறுத்தல் படியும் வந்து எல்லா இடங்களிலும் வந்து வாக்கு திருட்டை வந்து மக்களிடம் போய் கொண்டு சேர்க்கிறது விதமாக கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டு வருகிறது. இது எல்லா மக்களிடம் பெரிய வரவேற்பு இருக்கு. வாக்கு திருட்டு மத்தியில் ஆளும் பாஜக அரசு நம்மளுடைய உரிமை, ஜனநாயக உரிமையான ஓட்டு உரிமையை வந்து ஓட்டுகளை மாற்றி அமைத்து அதில் நீக்க செய்வதோ சரி, அதாவது வீட்டு எண் வந்து 100 பேர் இருக்கிற மாதிரியும், அப்பா பேர் ABCD என்ற மாதிரியும், அதே போல வெளி மாநிலங்கள் ஆட்களை உள்ளே சேர்ப்பது, இது மாதிரி பல விதமான திருட்டுகளை செய்து வந்து பல இடங்களில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார் என்று RahulGandhi குற்றம் சாட்டினார். இதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் மறுப்பு தெரிவித்து இன்று ஆதாரபூர்வமாக நிரூபித்த பிறகு வந்து எலெக்ஷன் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்கும்போது இந்தியா முழுவதும் இதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். ஏனால் வாக்கு வந்து நம்மளுடைய உரிமை என்று சொல்லி எல்லா இடத்திலும் வந்து மக்களிடம் ஒரு கையெழுத்துக்கு நடத்தி கொண்டு வரோம்.